ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
தனது தேர்தல் ஆணையர் பதவியை திடீரென அருண் கோயல் ராஜினாமா செய்தது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பரில் பதவிக்காலம் நிறைவடைய உள்ள நிலையில் கமிஷனர் அருண் கோயல் ராஜினாமா செய்திருக்கிறார். இது குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டிருக்கும் பதிவில், தேர்தல் ஆணையமா தேர்தல் புறக்கணிப்பா? இன்னும் சில நாட்களில் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இந்தியாவில் தற்போது ஒரே ஒரு தேர்தல் கமிஷனர் மட்டுமே இருப்பது ஏன்? சுதந்திர நிறுவனங்களின் திட்டமிட்ட அழிவை நாம் நிறுத்தாவிட்டால் நமது ஜனநாயகம் சர்வாதிகாரத்தால் அபகரிக்கப்படும். வீழ்ச்சியடைந்த கடைசி அரசமைப்பு நிறுவனமாக இந்திய தேர்தல் ஆணையம் இப்போது இருக்கிறது. தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கும் புதிய நடைமுறை தற்போது ஆளும் கட்சிக்கும் பிரதமருக்கும் அனைத்து அதிகாரங்களை வழங்கியுள்ள நிலையில் இருபத்தி மூன்றாம் தேதி பதவிக்காலம் முடிந்த பிறகும் புதிய தேர்தல் கமிஷனரை நியமிக்காதது ஏன்? இந்த கேள்விகளுக்கு மோடி அரசு பதில் சொல்லி நியாயமான விளக்கத்தை தர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் அதிகாரி ராஜினாமா குறித்து காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பேசிய போது, சில நாட்களில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் ஒரு அதிகாரி பதவி விலகுவது சந்தேகமாக இருக்கிறது. பாஜக சொல்வதை இவர் கேட்கவில்லையா அல்லது பாஜகவுக்கு இவரை விட சமத்தாக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தேவைப்படுகிறாரா என்பது தெரியவில்லை. ஏதோ ஒரு பிளானை முன்வைத்துதான் இவ்வாறு செய்கிறார்கள் என நினைக்கிறேன் என்றார்.